வணக்கம் தோழர்களே. கடந்த நாலு நாளா உண்மையிலே பொழுது அப்படி போகுதுங்க. வாண்டடா ஒரு சங்கி வந்து வண்டியில ஏற, அப்புறம் முட்டுச்சந்து மூத்திரச்சந்துன்னு பார்க்காம நம்மளும் வச்சு அடிச்சு அனுப்ப, அப்புறம் நண்பர்களுக்கெல்லாம் போனை போட்டு ஆட்டோல ஏத்தி விட்டு அவங்க தெருவுலையும் வச்சு மிதிச்சதுல இன்னைக்கு காவிகள் கதற ஆரம்பிச்சிருக்காங்க. அதுல எச்சராஜா இருக்காருல்ல, அவரு ரொம்ப பதறி இருக்கிறாரு. அந்த maha vishnu அவர் எப்படி தெரியுமா, அவர் போய் ஒரு பயங்கரவாதி மாதிரி கைது பண்ணிட்டீங்களே, அவர் திருவள்ளுவரை பத்தி தானே பேசினாரு, திருவள்ளுவர் சொன்னதைத்தானே சொன்னாரு. ஹே இவர் மட்டும் இல்லைங்க, கடந்த நான்கு நாட்களாக தொலைக்காட்சி விவாதங்கள்ல கலந்து கொள்கிற சங்கிகள் எல்லோரும் இதைத்தான் பேசிட்டு இருக்குங்க. திருவள்ளுவர் சொல்லலையா ஏழு பிறப்பு, அடுத்த ஜென்மம் பத்தி பேசலையா, ஔவையார் பேசலையா, அவர் பேசலையா, இவர் பேசலன்னு அடிச்சு விடுதுங்க. ஏதோ கரைச்சு குடிச்ச பீசுங்க மாதிரி. அப்புறம் நம்ம வேடிக்கை பார்க்க முடியாதுல்ல, அதனால அதை நம்ம உடைச்சு பேசுற வேண்டிய தேவை இருக்கு. இதுல நீங்க பாத்தீங்க அப்படின்னா விஷ்ணு, அதாவது மதுரை மகா என்கிற ஒரு மகான், அவர் அப்படிதான் வந்துட்டாரு. அவர் பின்னாடி காவி சங்கிய சம்பமா தெரியுதுங்க. எவனாவது ஒரு வழியில நாலு ஓட்டு வாங்கிட மாட்டோமா அப்படின்றதுடைய பரிதவிப்பு சங்கிகளுடைய வேலையில தெரியுது. நம்ம ஆளுங்க சேர்ந்து நல்லா நச்சு நச்சுன்னு மிதிச்சு, அப்புறம் ஆஸ்திரேலியால இருந்து வந்த பீஸை தூக்கி அப்படியே ஆட்டோல ஏத்தி, அப்புறம் போலீஸ் வேன்ல ஏத்தி, அப்புறம் மேஜிஸ்ட்ரேட் முன்னாடி நிப்பாட்டி, அப்புறம் கதையை முடிச்சு விட்டோம். வர்ற இருபதாம் தேதி வர புழல் சிறையில உட்காரியா அப்படின்னு நீதிமன்றமும் சொல்லிருச்சு. இப்ப தம்பி புழல் சிறையில இருக்காப்புல, இருக்க வேண்டியதானே எனத்துக்கு இது. அதுவும் தன்னை பெரிய மகானாக முற்றும் துறந்தவராக அப்படியே உடல் மொழி, அந்த பேச்சு, அந்த திமிரு, அந்த தெனாவட்டு. ஹே தம்பி, இதெல்லாம் சங்கி பயல்கிட்ட வச்சுக்க, அவங்க ஸ்லாகிச்சு கொண்டாடுவானுங்க, நாங்கெல்லாம் மிதிச்சு ஓட விட்டுருவோம். அதுக்கு அதெல்லாம் கிடக்கட்டுங்க. அவர் பேசினார் இல்லையா, ஏழு ஜென்மங்கள், ஏழு ஜென்மம் இருக்கு, அடுத்த ஜென்மம், முன் பிறப்பு, இதெல்லாம் கொண்டு வந்து வள்ளுவர் மேல ஏத்தி விட்டானுங்க. அப்புறம் நீங்க வள்ளுவரை கொண்டாடுறீங்க, வள்ளுவரை பாடத்திட்டத்துல வச்சிருக்கீங்க. அப்ப வள்ளுவர் வந்து ஏழு பிறப்ப சொல்லலையா? வள்ளுவர் சொன்னா சரி, ஆனா இந்த மதுரை மகா சொன்னா, அதாவது விஷ்ணு சொன்னா தப்பா அப்படின்னு மக்கள் கொதிச்சிருக்கிறாங்க. அது குறிப்பா சங்கிங்க கதறி இருக்கிறானுங்க. அப்புறம் சங்கியோட சங்கியா இருக்கிற இன்னும் ஊர் உலகம் தெரியாத மூளை கழுவப்பட்ட சில சங்கிகளும் கதறிட்டு இருக்குங்க. முதல்ல ஒன்ன புரிஞ்சுக்கணும். உம் வள்ளுவர் சொன்ன எழுபிறப்பும் ஏமா புடைத்து, ஒருமைக்கண் தான் கற்ற கல்வி எழுமையும் ஏமா புடைத்து, இப்படி பல இடங்கள்ல எழுமையும் எழுமையும் அப்படின்னு சொல்லியிருக்காரு, எழு பிறப்பும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இவை எல்லாம் குறிப்பது ஏழு ஜென்மத்தை இல்லை.
முதல்ல இதை புரிஞ்சுக்கணும் சங்கி பயலுக. ஏன் ஏழு ஜென்மத்தை இல்லை என்றால், வள்ளுவனை சமணராக ஆய்வு செய்த நூல்கள் இருக்கு, அவரை ஆசீவகராக ஆய்வு செய்த கட்டுரைகள் இருக்கு. அப்ப அவர் எந்த மதத்தை சார்ந்தவர் என்று எழுதுகிற போது அவருடைய பாடலை வைத்து அவர்களை அடையாளப்படுத்துறாங்க. அதுல இந்த எழுமையும் என்பதை கையில எடுக்கிறாங்க. இந்த எழுமையும் அப்படின்றத ஏழு பிறப்பா மாத்துனதுல சங்கிகளுக்கு ஒரு ரோல் உண்டு. அந்த காலத்துல நச்சினார்க்கினியார் என்கிற இந்த திருக்குறளுக்கு உரை எழுதியவர் அன்னைக்கு இருக்கிற வைதிக பாப்பா, அவரு அவர் இஷ்டத்துக்கு உரை எழுதிட்டாரு. அவர் மூளையில என்ன திணிக்கப்பட்டதோ அல்லது அவர் எதை நம்புகிறாரோ அதை இதன் பொருளாக மாற்றினார். எழுமை என்ற சொல்லுக்கு ஏழு பிறப்பு, ஏழு ஜென்மம், முன் ஜென்மம், பின் ஜென்மம், ஒட்டு ஜென்மம்னு எல்லாத்தையும் ஒட்டி எழுதிட்டார். ஆனா உண்மையில் வள்ளுவன் எதை சொல்லுகிறார் என்றால், ஏழு பிறப்புன்னா ஏழு தடவை பிறக்கிறது இல்ல. ஏழு தடவை நீ பிறக்கும் போது முதல் தடவை படிச்சது உனக்கு ஆறு தடவையும் கூட நிக்கும் அப்படிலாம் சொல்லல. இந்த பிறவியில இப்ப நீ பிறந்திருக்க, இதுதான் உண்மை. இதுல ஏழா உன்னுடைய நிலைகளை பிறப்புகளை வச்சுக்கணும். ஏழு பிறப்புகளா நீ உன் வாழ்க்கையை பகுத்துக்கணும். எப்படி ரஜினி எட்டு எட்டா மனுஷ வாழ்க்கை பிரிச்சுக்கோனாரோ அது மாதிரி ஏழு நிலைகளாக பிரிக்கப்படுது. அதை ஏழு பிறப்பாக ஆசீவகம் நம்புகிறது. அந்த ஏழு பிறப்பை கடந்தைனா நீ வந்து கடவுளை சேரலாம், அது மதம் தானே அப்படின்னு சொல்லிக் கொடுக்கிறது ஆசீவகம். சரியா? அந்த ஏழு பிறப்பு என்ன சொல்லுது அப்படின்னா, நிறங்களை வைத்து அந்த ஏழு பிறப்பு பிரிக்குது. கரும்பிறப்பு, கருநீல பிறப்பு, பசும்பிறப்பு, செம்பிறப்பு, பொன் பிறப்பு, வெண்பிறப்பு, அடுத்து கழிவெண் பிறப்பு. இதுதான் அந்த ஏழு பிறப்புன்றாங்க. இந்த எழுமையும் ஏமா புடைப்புன்றது இதுதான்றாங்க. ஒரு ஒரு பிறப்புல தன்னுடைய வாழ்க்கையை ஏழா பிரிச்சுக்கிட்டு தன்னை செதுக்கி செதுக்கி அறியாமையிலிருந்து விடுதலை பெறுவதைத்தான் ஏழு பிறப்பு என்று ஆசீவகம் சொல்லுது. தமிழ்நாட்டுல, அது குறிப்பா தென்னிந்தியாவுல தோன்றிய ஒரு பழமையான ஒரு மதம் தான் ஆசீவகம். அது எப்படி பார்ப்பனர்களால் ஒழிக்கப்பட்டது என்பது பெரிய வரலாறு. சரிங்களா? அதைத்தான் வள்ளுவர் சொல்றாரு ஏழு பிறப்புன்னு. அவர் முன் ஜென்மம் பின் ஜென்மம்லாம் பேசல. முதல்ல சங்கி பயல்க அதை புரிஞ்சுக்கணும். சரியா? இந்த பிறவியில் நம்மை செதுக்கிக் கொள்வது, அறியாமையை நீக்கிக் கொள்வது, தெளிவுகளை பெற்றுக்கொள்வது, அதன் மூலமாக விடுதலையை அடைவது, இதுதான் ஆசீவகம் சொல்லி கொடுக்கிற ஏழு பிறப்பு. இங்க வந்து தூக்கிட்டு வந்து வைக்கிறாங்க. கரும் கருப்பு பிறப்பிலிருந்து கரும்பிறப்பிலிருந்து அப்படியே கொஞ்சம் நீம்பலாகி கருநீல பிறப்புக்கு போய், அங்கிருந்து இன்னும் கொஞ்சம் நீம்பலாகி பசும்பிறப்புக்கு போய், அதிலிருந்து இன்னும் கொஞ்சம் வெளுப்படைந்து செம்பிறப்புக்கு போய், அதிலிருந்து இன்னும் ஒரு வெளுப்படைந்து பொன்னிறத்துக்கு போய் பொன்பிறப்புக்கு போய், அதிலிருந்து இன்னும் கொஞ்சம் வெளுப்படைந்து வெண்பிறப்பிற்கும், அந்த வெண்மையில இருந்தும் இன்னும் வெண்மையாகிறதுக்கு தான் கழிவெண். அது தண்ணீருடைய கலர், எந்த கலரும் இல்லாத ஒரு இடத்துக்கு போறது. இதத்தான் வள்ளுவரும் சொல்லியிருக்கிறாரு.
இஷ்டத்துக்கு எச்சைங்க அடிச்சு விடக்கூடாது. உள்ள உட்காந்துட்டு எவனா சொன்னா வாயில மிதிச்சு அனுப்புங்க, சரியா? நான் இன்னொன்னு கூட வைக்கிறேங்க. வள்ளுவர் ஏழு பிறப்பை பற்றியே பேசுறாருன்னு வச்சுக்கோங்க. சமகாலத்துல அவருக்கு அதுல நம்பிக்கை இருந்துச்சுன்னு கூட வச்சுக்கோங்க. ஆனால் அதை தாண்டி வள்ளுவன் பேசிய பகுத்தறிவு, சமூக நீதி, அதை நாம் கொண்டாடுகிறோம். ஒரு மனுஷன்னா என்ன மாதிரினா, பரிணாம வளர்ச்சியில்தான் மனிதன் என்றே நாம் உணரப்படுகிறோம். நான் ஒரு விஷயத்த சொல்றேங்க. முன்னாடி எல்லாம் மாற்றுத்திறனாளிகளை பார்த்து எவ்வளவு மோசமா நடத்தி இருக்கோம், எவ்வளவு மோசமா பேசியிருக்கோம். அவர்களை அழைப்பதை எப்படி அழைச்சோம்? கண்ணு தெரியலையா, பார்வை மாற்றுத்திறனாளியா இருக்காரா, அவரை பாட்டு குருடன் இல்லையா? செவி குறைபாடு உடைய மாற்றுத்திறனாளியா இருக்காரா, அவரை செவிடன் அப்படின்னும். அதே மாதிரி உடல் உற உறுப்புகள்ல குறைபாடுடைய மாற்றுத்திறனாளியா நொண்டி நொடம் அப்படின்னு நம்ம சொன்னோம். இது ஒரு மனுஷங்க அந்த காலத்துல நம்புனாங்க, இதா அப்படிதான் கூப்பிடணும். ஆனா அறிவு வளர்ச்சி அடைந்து பகுத்தறிவு வளர்ச்சி அடைந்த பிறகு அதை தூக்கி கீழே போட்டுட்டு மாற்றுத்திறனாளிகள் என்கிற ஒரு இடத்துக்கு வந்து நிக்கிறோம். அதுதான் வளர்ச்சி. இந்த சங்கி பயலுக நான் மூளையே இருக்காது, நான் வளரவே மாட்டேன், நான் இப்படித்தான் சாணியை போட்டுக்கிட்டு உட்கார்ந்துருப்பேன் அப்படின்னா உட்காரு, எங்களுக்கு என்ன? ஆனா நாங்களும் அப்படிதான் உட்காரணும்னு எதிர்பார்க்காத. நாங்க அடிச்சுட்டு ஓடிக்கிட்டு இருக்கிற காலத்துல, ராக்கெட் விட்டுக்கிட்டு இருக்கிற காலத்துல உன்ன மாதிரி பன்னாடைகளை போல பேசிட்டு அலைவது எங்க வேலை இல்லை, சரிங்களா? அதுல எச்ராஜா பேசியிருக்காரு, திராவிட கொள்கை உடையவர்களால் bjp வளர்ச்சியை தடுக்க முடியாது. ஆமா, அப்படியே வளர்ந்துட்டா இருக்கிற அஞ்சாறு பேரும் வேற கட்சிக்கு ஓடி போயிட்டாங்க, அதவே தடுக்க முடியல. உண்மையாவே உழைச்சிட்டு இருந்தவனை பூரா மாற்று கட்சிக்கு பத்தி விட்டுட்டு கூட்டணி கட்சியை உடைச்சு காலி பண்ணிவிட்டு தனியா தெருவுல திரிறீங்க. உங்களுக்கு என்ன அப்படி வளர்ச்சியை தடுக்க முடியாது? எச்சராஜா கண்ணை மூடிக்கிட்டாங்கன்னா பூலோகமே இருண்டு போச்சுன்னு அர்த்தமா? இல்ல பூனை கண்ணை மூடிக்கிட்டா அப்படின்னு சொல்லுவாங்களே, அதை அடிச்சு விடுறதுங்க. அது எச்சராஜா சொல்றார், திருவள்ளுவர் கருத்தை பேசியவரை ஒரு பயங்கரவாதியை போல கைது செய்வதா? அந்தால இவ்வளவு நாகரிகமா நடத்திருக்கோம். ஏன்னா அது தமிழ்நாடு. இதே உங்க ஊரா இருந்தா புல்டோசரை விட்டு ஏத்திருப்பீங்க. நாங்க நாகரிகமாக சட்டத்தை மதிப்பதனால் நாங்க இன்னமும் இருக்கோம். அந்த ஆளு பேசின பேச்சுக்கெல்லாம் இந்நேரம் வாயை உடைச்சு அனுப்பியிருப்பாங்க வேற ஆளுகளா இருந்தா. நாங்கள் நாகரிகம் நிறைந்தவர்கள், நாங்க பண்பாடு நிறைந்தவர்கள். இன்னும் சொல்ல போனா எங்களுக்கு பகுத்தறிவின் மீது நம்பிக்கை இருக்கிறது. அதனாலதான் சட்டத்தின் கையில ஒப்படைக்கிறோம். அதுல கேட்டாரு பாருங்க, திருவள்ளுவரை பத்தி தானே பேசினாரு, ஒரு பயங்கரவாதி போல கைது பண்ணலாமா? பள்ளிக்கூடத்துல அவர் எப்படி நடந்துகிட்டாரு, அவர் உடல் மொழி என்ன, அவர் வார்த்தைகள் என்ன, என்கிட்ட ஈகோ பாக்குறாருன்னா என்ன அர்த்தம்? அவர் டாக்டரேட் முடிச்சிருக்காரு, நீ பத்தாம் கிளாஸ் ஃபெயிலு. பத்தாம் கிளாஸ் ஃபெயிலா போன ஒரு ஆளை பார்த்து ஈகோ ஆகுதா? அப்ப என்ன அர்த்தம்? நான் வந்து ஆரோக்கியமானவனா இருக்கேன், என் கண்ணு நல்லா தெரியுது, இவர் கண் பார்வை இல்ல, அதனால என்னை பத்தி ஈகோ, அதானே அர்த்தம், அதான அர்த்தம். இதை பார்த்துட்டு சும்மா வேடிக்கை பார்த்துட்டு இருப்பானுங்களா? இவரை வந்து தாளா தாம்பளத்துல வச்சு அப்படி ஆளாத்தி எடுத்து கூட்டு வருவாங்களா? என்னங்க பேசுறீங்க? இவ்வளவு மரியாதை கொடுக்கறதே பெருசுங்க. அரசினுடைய நிதி பெறுகிற பள்ளிக்கூடங்கள் மதச்சார்போடு நடந்து கொள்ளக்கூடாது என்று தெளிவா அரசியல் சாசன சட்டம் இருபத்தெட்டுல இருக்கு. அதனால பள்ளிக்கூடத்துல நினைச்சவன்லாம் நுழைஞ்சு உள்ள உட்காந்து பிரசங்கம் எல்லாம் பண்ணி தெரிய முடியாது. அதுவும் இவர் வந்து திருவள்ளுவரை பற்றி பேசுறான். திருவள்ளுவர் நிறைய பேசியிருக்காரு. சாமியால முடியாட்டினா கூட உன் முயற்சி வெற்றியை தரும்டா, நீ போயிட்டே இருடா சொன்னார்ல. தெய்வத்தினால் ஆகாது எனினும் முயற்சி தன் மெய் வருத்த கூலி தரும். அதை பேசினானா, கற்க கசடர கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக. படிச்ச பிரயோஜனம்லடா, நீ எல்லாத்தையும் கசடு அற குற்றம் அற படி, அதன்படி நில்லுன்னு சொன்னாரே, அதை சொல்லி கொடுத்தாரா? இல்ல நீங்க சொல்ல வந்தீங்களே, ஒருமையில் தான் கற்ற கல்வி ஒருவருக்கு எழுமையும் ஏமாப்பு உடைத்து சொல்லி கொடுத்தானா? என்னையா சொன்னாங்க போய் உட்கார்ந்துட்டு சக மனிதர்களை இழிவுபடுத்திட்டு அங்க வேலை பார்க்கிற ஒரு அறிவு சார்ந்த ஒரு ஆசிரியரை கேவலப்படுத்திட்டு அவருடைய அவருடைய மாற்றுத்திறனை இழிவுபடுத்திக்கிட்டு உட்கார்ந்து பேசிட்டு இது ஒரு அறிவுன்னு சொல்லிட்டு அவரை வந்து பயங்கரவாதிகளை போல நீங்கள் பிடித்திருக்க கூடாதுன்னா அப்படி தயா நடக்கும் தமிழ்நாட்டுல, அப்படிதான் நடக்கும். இனி யாரும் பள்ளிக்கூடத்துல போய் உட்கார்ந்துட்டு உருட்டக்கூடாதுன்றத இதன் மூலமா நீங்க எல்லாம் புரிஞ்சு பாடம் கத்துக்கணும். அதாவது நம்ம தாத்தன் தான் இவனுங்களுக்கெல்லாம் கரெக்டான ஆளு, நம்ம பெருசுதான். அதான் சொன்னானுங்க நம்ம ஐயா ராஜாஜி சொன்னாரு, பிராமணர்கள் பார்ப்பனர்கள் போய் விவசாயம் செஞ்சு உடல் உழைத்தெல்லாம் வாழக்கூடாது, அப்படி வாழ்றவன் அடுத்த பிறவியில பன்னியா பிறந்துருவான் அப்படின்னு சொல்ல பெரியார் தான் சொன்னாரு. அப்ப இப்ப இருக்கிற பன்னிங்க பூரா முற்பரப்புல பாப்பானுங்களோ அப்படின்னாரு. அவர் தாங்க இதுங்களுக்கெல்லாம் சரியான ஆளு, வச்சு செய்ய வேண்டிய இடத்துல செஞ்சு விட்டு போயிடுவாரு. இப்பவும் சொல்றோம், வள்ளுவரை நாங்கள் மதிக்கிறோம். வள்ளுவருடைய கருத்துக்கள் அதில் இருக்கின்ற அர்த்தங்கள் வேறு, சங்கிகள் புனைந்து திரித்து சொன்னது வேறு. சோ புரிஞ்சுக்க வேண்டிய இடம் எதுன்னா, மனிதன் என்பவன் நாகரிகத்தினுடைய வளர்ச்சியை கண்டுகொண்டே போபவன், சக மனிதரை மதிக்க தெரிந்தவன் தான் மனுஷனா இருக்க முடியும். அதுக்கு தகுதி இல்லைன்னா நீ சங்கின்னு தான் அர்த்தம். அதாவது ஆடு மாடுகளுக்கும் கீழானவன் என்று பொருள்.